அனைவருக்கும் வணக்கம். இன்று பல தடைகளை தாண்டி தமிழ்நாட்டின் வளர்ச்சியை நோக்கிய திராவிட மாடல் அரசினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதிநிலை பட்ஜெட்டை தமிழ்நாட்டினுடைய நிதித்துறை அமைச்சர் திரு thangamthennarsu அவர்கள் இன்று தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட் என்பது மக்களுக்கான பட்ஜெட், தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்லக்கூடிய பட்ஜெட். திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கே முன்னோடியான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு திட்டங்களை கொண்டு வருவதுதான் இவர்களுடைய சிந்தனையில் உதித்த செயலாக இருக்கின்றது. அப்படி யாரும் சிந்திக்காத, யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு செயலை, ஒரு திட்டத்தை கொண்டு வருவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களும் சரி, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, சிறப்பான ஒரு திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை முன்னோக்கிய ஒரு அரசாகவே இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை பட்ஜெட்டின் முக்கியமான சிறப்பம்சங்கள்: சமூக நீதி, கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு, உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், சமத்துவத்தை நோக்கி மகளிர் நலம், பசுமை வழி பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் என சிறப்பான அம்சங்கள் கொண்ட பட்ஜெட்டை இன்று திராவிட மாடல் அரசு தாக்கல் செய்திருக்கின்றது. இந்த பட்ஜெட் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பொதுமக்கள் வரவேற்கக்கூடிய வகையில் இன்று அமைந்திருக்கின்றது. மாணவர்களுடைய நலனில் அக்கறை கொண்ட இந்த திராவிட மாடல் அரசு கொரோனா காலகட்டத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழலில் அவர்களுடைய கற்றல் திறன் பாதிப்படைந்தது. அதனை சரி செய்கின்ற வகையில் இல்லம் தேடி கல்வி இந்த திட்டம் நாடே திரும்பி பார்த்தது. இந்த திட்டத்தின் மூலமாக அன்றைக்கு மாணவர்கள் வீட்டிலிருந்தே கல்வியை கற்றார்கள். கல்வி திறன் மேம்பாடு அடைய வழிவகை செய்தது இந்த இல்லம் தேடி கல்வி. அந்த திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பட்ஜெட்டில் இல்லம் தேடி கல்வி இரண்டாம் கட்ட நிதியாக ரூபாய் நூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஒரு லட்சம் மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கல்வி கடன் வழங்கவும் இந்த நிதியாண்டில் அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மாபெரும் திட்டம், இந்தியாவிற்கே முன்னோடியான திட்டம். நமக்கு உடல்நிலை சரியில்லை, நோய்வாய்ப்பட்ட பிறகு மருத்துவரை சென்று சந்தித்து அந்த நோயை சரி செய்யக்கூடிய வகையில் இருந்த நம்மை இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னதாகவே அதனை கண்டறிந்து சரி செய்யக்கூடிய ஒரு திட்டம்தான் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மாபெரும் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே எழுபது லட்சம் பயனாளிகள் பயன்பெற்றிருக்கின்றார்கள் இந்த திராவிட மாடல் அரசில். மூன்றாம் பாலினத்தவர் திருநங்கைகளுக்கென தனி வாரியம் அமைத்து தந்தார் அன்றைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் பயணிக்கின்ற திராவிட மாடல் அரசனுடைய நாயகர் இன்றைக்கு மூன்றாம் பாலினத்தவர் கல்லூரிக்கான கல்வி செலவை முழுமையாகவும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ளும் என்று இந்த நிதிநிலையில் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். புதுமை பெண் திட்டம், இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் உயர்கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற வகையில் பெண்கள் உயர்கல்வியில் படிக்கின்ற ஒவ்வொரு மாதமும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டம் தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு தெரியுமா? முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அரசு உதவி பெறும் பள்ளியினுடைய தமிழ் வழியில் படிக்கின்ற மாணவிகளுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக வழங்கப்படும் என்பதை விரிவுபடுத்தியிருக்கின்றது இந்த திராவிட மாடல் அரசு. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்பது கடந்த ஆண்டு ஒன்னாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற ஒரு திட்டத்தினை தொடங்கியது. அதனை விரிவுபடுத்துகின்ற வகையில் தற்போது கிராமப்புறத்தில் உள்ள அரசு உதவி பெறும் ஒன்னாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கின்றது இந்த திராவிட மாடல் அரசு. தரணியெங்கும் தமிழ் போற்ற வேண்டும் தமிழ் மொழியை என்கின்ற அந்த வகையில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல்கள் தலை சிறந்த உலகின் நூறு பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளில் இந்த நூல்கள் இடம்பெறுகின்ற வகையில் ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. குடிசையில்லா tamilnadu கலைஞரின் கனவு திட்டத்தின் மூலமாக கான்கிரீட் வீடுகள், அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு மட்டும் ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அந்த வீட்டினுடைய மதிப்பு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய். குறிப்பாக ஆறு ஆண்டுகளுக்குள்ளாக எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் தமிழ்நாட்டில் கட்டித்தரப்படும் என்கின்ற அந்த வாக்குறுதியும் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு நிதிநிலை பட்ஜெட்டில் அறிவித்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, பல்வேறு அம்சங்கள் கொண்ட சிறப்பான திட்டங்கள் இந்த நிதிநிலை பட்ஜெட்டில் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது திராவிட மாடல் அரசு. குறிப்பாக மக்களுக்கான பட்ஜெட், மக்கள் போற்றும் பட்ஜெட், மக்கள் வரவேற்கக்கூடிய பட்ஜெட்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான நிதிநிலை பட்ஜெட்டை இன்றைக்கு tamilnadu திராவிட மாடல் அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது மக்களுக்கான பட்ஜெட். வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.